விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசியோடைய அதிபதியே உங்களுடைய பத்தாம் இடத்துல பயிற்சியாகி வர்றார். ஒன்பதாம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துல இருந்து எந்த நன்மைகளுமே கொடுத்திருக்க மாட்டார். நான் நீச்சமா போயிட்டார் இல்லையா? நீச்சமா போனாலே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அப்பாவினால பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் எப்போதுமே கிடைக்காது. விருச்சிக ராசி அன்பர்கள், நான் நிறைய பதிவு என்னுடைய பதிவு பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே பிரச்சனை பிரச்சனைன்னா விருச்சிக ராசி அன்பர்கள், இது ரெண்டையும் தவிர அவர்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் இந்த விருச்சிக ராசி. அதனால மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில ஒரு போராட்டத்தையே சந்தித்து கொண்டிருப்பவர்கள் நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம். அப்பாவினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு வாழ்க்கையில ஏமாந்த நபர்கள் தான் இந்த ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல வரக்கூடிய இந்த செவ்வாயாகப்பட்டவர் ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்க போறாரு. உங்க ராசி அதிபதி பத்தாம் இடத்துக்கு கர்மஸ்தானத்துக்கு போயிட்டாரு அப்படின்னாலே ஒரு புதுவிதமான ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க புதிதா ஒரு தொழில் செய்யறதுக்கோ இல்ல ஒரு புதிதாக ஒரு முயற்சிகள் செய்யறதுக்கோ உண்டான முழு வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய விஷயத்துல ஒரு நல்ல நல்ல ஒரு தொடர்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். யாரையாவது ஒரு கனெக்ட் பண்ணி அவங்க மூலமாக ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியோ இல்ல அவங்க மூலமாக ஒரு வேலை வாய்ப்புகளோ இல்ல அவங்க மூலமாக ஒரு சொத்துக்கள் வாங்குறதோ இந்த மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டி அப்படின்றது இந்த காலகட்டம் இந்த அறுபது நாட்கள்ல நடக்கும். நீங்க சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான ஒரு நபர்களாக தான் இருக்க போறாங்க. அதனால எல்லார்கிட்டையும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி நீங்க பேசுங்க. பேசும்போது உங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சிகள்ன்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா அதுல ஆயிரம் தொலைநோக்கோடு தான் அவங்க அந்த விஷயத்தையே செய்வாங்க. அப்படி சாதாரணமாக இருக்கக்கூடிய நீங்களே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இன்னும் ஒரு போக்கஸ்டா எல்லார்கிட்டையும் செயல்பட்டீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு மாற்று வளர்ச்சிகள்ன்றது இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய கடனுடைய அளவு மிக பெரிய அளவுல அப்படியே கம்ப்ரஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைம். இந்த கடனை இப்படி போட்டு மாத்தி புரட்டி போட்டு இந்த கடனை இப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரியான அந்த கடனுடைய அளவை குறைப்பதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கடனை குறைக்கிறதுக்கு என்ன செஞ்சா நம்ம இதை செய்யலாம் அப்படின்ற மாதிரியாக யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த அறுபது நாட்கள்ல உங்களுக்கு உண்டான சொத்துக்கள் உங்களுக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். பல வருஷமாக ஒரு சென்ட் நிலம் வாங்கியிருப்பீங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டரை சென்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அது நல்ல ஒரு விலைக்கு போறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த டைம் பார்த்து நீங்க விற்கணும். வித்துட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். ஏன் இப்போ இந்த ராசி என்பர்களுக்கு நம்ம சொத்தை விற்க சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு. சொத்துனால ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இந்த இடத்துல அந்த செவ்வாயினுடைய பார்வையும் அந்த நான்காம் இடத்துல விழறதுனால அந்த சொத்துக்களை வித்துட்டீங்க உங்களுக்கு அப்படின்னா அதிக அளவு உங்களுக்கு அதுல இருந்து ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால சொத்துக்களை விற்கிறதுல மிக முனைப்போட செயல்பட்டு சில விஷயங்களை செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் வேலை மாற்றம், வேலை இழப்புகள்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். பயப்படாதீங்க. அறுபது நாட்கள்ல யாருக்காவது வேலை இழப்புகள் ஏற்பட்டது அப்படின்னா பயப்பட வேண்டாம். இது நல்ல வளர்ச்சிக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான். உங்களுக்கு மாற்றம் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம் தான். இதனால நிறைய ஒரு சேஞ்சஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு ஒரு கிரகங்கள் ஒரு வேலை இழப்புகளை கொடுக்குது, இல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குதுனாலே எல்லாருமே ஒரு பயம். அந்த கிரகங்கள்னால குடுக்குதான்றது உங்களுக்கு தெரியாது. பட் திடீர்னு இருந்தாப்புல ஒரு ஏழு வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு வேலை எனக்கு திடீர்னு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குன்னாலே யாரா இருந்தாலுமே பயப்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான். இது நமக்கு ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக நம்ம தெரியறதுனால ரொம்ப அசால்ட்டா உங்களுக்கு சொல்றோம், இந்த மாதிரி வேலை இழப்புகள் ஏற்பட போகுது, அதனால நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம், அதுக்கடுத்து உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரியாக நம்ம ரொம்ப எளிதாக சொல்றோம். ஆனா இது ஒரு ஜென்ரலா ஒரு சாதாரண ஒரு மனிதரா நீங்க அதை ஹேண்டில் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். அது எல்லாத்தையுமே எளிதாக சமாளித்து வெளியில் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள் இருக்க போது. இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுக்கு குழந்தை பாக்கியத்துல உங்களுக்கு தடைகளும் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறாரு, செவ்வாயும் அதை பார்க்கறதுனால தடைகள் இருக்கு. ஆனா அந்த தடைகள்ல வந்து தகர்த்தெறியக்கூடிய ஒரு நேரமும் வருது இந்த அறுபது நாட்கள்ல. இதனால் வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனால சில குறைபாடுகள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த கணவன் மனைவி அந்யோன்யம், கணவன் மனைவி தாம்பத்தியம், இதெல்லாம் நிறைய குறைபாடுகள் இருந்திருக்கும். அதுல இருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய தெய்வ சங்கல்பம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், ஒரு குருவினுடைய ஆசீர்வாதம், ஒரு நல்ல ஒரு நீங்க செய்த ஒரு புண்ணியங்களின் விளைவு இந்த தடைகளை தகர்த்தெறிந்து நீங்க ஒரு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அமைய போது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமும், அடுத்து அந்த வெளிநாட்டுல கிடைக்கக்கூடிய வேலைகள் அதிகப்படியாக கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமும் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. வெளிநாடு போறதுனால எங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போறதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அடுத்தடுத்து உங்களுடைய குடும்பத்தையும் சேர்த்து கூட்டு போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் இந்த அறுபது நாட்கள்ல கிடைக்க போகுது.
இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துருக்கிறோம். உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களோ கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.